அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க.
இல்லை சார், பொதுவாக வந்து நம்ம பண்ணுறதுக்கு பேர் ரீசார்ஜிங் சார். நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறோங்களா, அது மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். ஒரு நிலத்துல வந்து சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்களை வந்து ஏற்கனவே போட்ட ஒரு பயிர் வந்து உறிஞ்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்கிச்சு, எடுத்து தானே அது வளர்ந்துருக்கும். அப்போ அந்த வளர்ந்த இடத்துல அதோட சத்தை திருப்பி கொடுக்கணும் இல்லைங்களா, ஏதோ ஒரு டைமில். இப்போ தரையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து கண்டிப்பாக அதை திருப்பி கொடுக்கணும், சரிங்களா? அது வந்து ஏன்னா அவங்க ரொம்ப நெருக்கமான செடிகளை அதிகமான ப்ரொடக்ஷனுக்காக அவங்க பண்ணாங்க, அதனால அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் மழையில் வந்து விவசாயம் பண்ணும்போது அதிகமான மழை பொழிவு அல்ல அப்படிங்கிற நேரத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து செடி எடுத்துக்கிறது போக ஓரளவு சத்துக்கள் வந்து மழை நீரால் கரைக்கப்பட்டு கீழே போயிடும், சரிங்களா? அப்படி ஒரு கண்டிஷனில் உங்களுக்கு இன்னுமே வந்து நியூட்ரியன் டிப்ளீஷன், அதாவது நுண்ணுயிரிகளோட அழிவு வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? அது எப்படி தெரியும்னா, உங்கள் மண்ணை பார்த்தாலே பளபளன்னு இருக்கும், சரிங்களா? அந்த மண்ணில் வந்து அசிடிட்டி அதிகமாகிடும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அடியுரம் போடுறதுங்கிறது 100% இருக்கணும் சார், சரிங்களா? அதில் வந்து மாற்று கருத்து இல்லை, நீங்கள் செய்யணும். நான் இந்த பதிவை ஏன் போட்டேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்த விதை நேர்த்தி அப்படிங்கிறத ஏன் போட்டேன் அப்படின்னா, இப்போ நிறைய இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 8-10 பேர் ஃபோன் பண்ணாங்க. நான் பயிர் விதைக்க போகிறேன், சிறுதானியம் விதைக்க போகிறேன், நெல் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணேன். மற்ற தனிமங்களுக்கும் நம்மளுடைய இயற்கை விவசாயத்திற்கு என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, இயற்கை விவசாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே வந்து உயிர்களை வச்சிருக்கு. அது வந்து ஈரமான நிலத்தில் அது மல்டிப்ளை ஆகும், சரிங்களா? ஒரு கூற்று கூட இருக்குங்க. இப்போ வந்து பஞ்சகாவியா எடுத்துட்டிங்கன்னா அதில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து 3 இருக்குது. ஈயம் கரைசல் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து 3 இருக்குது, ரைட்டுங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு சில இடங்களில் நம்ம அதோட அதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம், பயிரோட வாழ்க்கை ஃபுல்லாக பயன்படுத்த போகிறோம்னா, பயிருக்கு பயன்படுத்தாத நாட்களில் வேற என்ன பயன்படுத்தலாம், குறைந்த செலவில் அதிகமான ஏரியாவில் நல்லா எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறப்ப தான், அப்போ வர்றப்ப தான் இந்த 3 உயிர் உரங்கள் வருது.
இந்த தலைச்சத்தை கொடுக்கறதும் மணிச்சத்தை கொடுக்கறதும் சாம்பல் சத்தை கொடுக்கறதும். அடுத்து பூஞ்சான கொல்லியும். சரிங்களா? இதில் அந்த அசோஸ்பைரிலம், அசோட்டோபாக்டர் இது எல்லாமே வந்து தலைச்சத்து சம்மந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? ரைசோபியம், அதை ரைசோ, அது வந்து பாஸ்போ அப்படின்னு சொன்னாலே அது வந்து மணிச்சத்து சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த தலைச்சத்து எப்போ வரும் அப்படின்னா பயிர் வளர்ற நேரத்தில் தேவையானது தலைச்சத்து. பயிர் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு காய் பிடிக்குது 35வது நாள்லேருந்து அல்லது 40வது நாள்லேருந்து பூ பிடிக்க போகுது அப்படிங்கிற நிலமையில இருந்து உங்களோட அந்த பர்டிகுலர் செடி வந்து தன்னோட ப்ரொடக்ஷனை முடிக்கிற வரையிலும் தேவைப்பட போகிறது வந்து மணிச்சத்து. அதுதாங்க செடியில் அதிகமான விஷயத்தை கொடுக்க போகிறது. அப்போ வந்து நம்ம பாஸ்போ பாக்டீரியாவோ ரைசோபியம் இதெல்லாம் கொடுக்குறோம். அடுத்து வந்து இந்த பூஞ்சான கொல்லி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த ட்ரைகோடர்மா விரிடியோ அல்லது வந்து சூடோமோனாஸோ அல்லது வேம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளோ மைக்கோரைசாவோ என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், தரையில் வந்து வேருக்குள்ளே இருக்கக்கூடிய வேருக்கு அடியில் தான் அதிகமான ஈரம் நிற்கும். ஈரம் நின்றுக்கிட்டே இருக்கிறப்ப அழுகல்ல அதிகப்படுத்தக்கூடிய பூஞ்சானங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கும். அந்த பூஞ்சானங்களால தான் பாதி பஞ்சாயத்து வர்றது. அப்போ அந்த பூஞ்சானங்களை அழிக்கிறதும் அதன் மூலமாக தரையில் இருக்க சத்து வந்து செடிக்கு மேலே ஏறுறத தடுக்கிற பொருளை வந்து காலி பண்ணுறது தான் இந்த மூன்றோட முக்கியமான வேலை. அதாவது எந்த மூன்று? ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், வேம், இதோட வேலை. சரிங்களா? அப்போ இதை வந்து ஒன்னொன்றுக்கும் ஒரு தனித்தனி செயல்பாடுகள் இருக்குது சார். கண்டிப்பாக விரிடிங்கிறதோட செயல்பாடு வேற, சூடோமோனாஸ்ங்கிற செயல்பாடு வேற, மைக்ரோரைசாங்கிற செயல்பாடு வேற. மூணுமே பூஞ்சான கொல்லி தான். சரிங்களா? ஆனால் ஒரு 100% 60% மூணுமே ஒரே மாதிரி இருந்தாலும் மீதம் இருக்கக்கூடிய 40 விழுக்காடுல வந்து ஒன்று ஒன்று வேற வேற மாதிரி நடந்துக்கும். அப்போ வந்து இந்த மைக்ரோரைசாங்கிறது வந்து அதிகமான வளர்ச்சியையும் தூண்டக்கூடியது, பயிர் வளர்ச்சி ஊக்கி இன்னும் வளர்ச்சியை தூண்டக்கூடியது. பாஸ்பரஸ் வந்து அதிகமாக கொடுக்கும். அதை வந்து மண்ணுக்கு தேவையான பாஸ்பரஸை வந்து அதிகமாக கொடுக்கும். நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ராக் பாஸ்பேட் போட்டேன் அப்படின்ட்டு. அந்த ராக் பாஸ்பேட்டுங்கிறது வந்து ஒரு பாறையிலேருந்து எடுக்கக்கூடியது அப்படின்னாலுமே அது வந்து காசு அதிகம். அதே இது காசு குறைவான காசில் அதிகமான ப்ரொடக்ஷன் தரணும் அப்படின்னா அந்த மைக்ரோரைசா தான் முக்கியம். அடுத்து வந்து ட்ரைகோடர்மா விரிடி. இந்த விரிடிங்கிறது வந்து எங்கெல்லாம் அதிகமான ஈரப்பதமுள்ள செடிகள் வளருதோ, முக்கியமாக வாழை, கரும்பு, நெல் போன்ற பயிர்கள் வளருதோ அந்த இடங்கள்ல ரொம்ப முக்கியமான தேவையுள்ள பொருள் வந்து ட்ரைகோடர்மா விரிடி. ஏன்னா அந்த வேறு அழுகலை குறைக்கிறதோட, பூஞ்சானத்தை காலி பண்ணுறதோட, ப்ரொடக்ஷனையும் அந்தந்த பயிரோட வளர்ச்சி நாட்களுக்கேற்ற வளர்ச்சியை தடையில்லாமல் கொடுக்க வேண்டியதும் அதோட முக்கியமான கடமை. அப்படி ஒரு வேலையை செய்யும் அது. சூடோமோனாஸ்ங்கிறது வந்து ஒரு சாதாரண பூஞ்சான கொல்லிங்க. அது எல்லா வேலையும், அதாவது இது வந்து அதுக்கு ஒரே ஒரு வேலை தான் அதிகமாக, பூஞ்சான கொல்லி, அவ்வளோதான். அதனால் ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் அதுதான் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் எங்கே கிடைக்கும் இந்த பொருள்லாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. பொதுவாக அந்த அசோஸ்பைலமாக இருக்கட்டும், ரைசோபியமாக இருக்கட்டும், அசோடோபாக்டராக இருக்கட்டும், பாஸ்போபாக்டீரியாவாக இருக்கட்டும், இந்த பூஞ்சான கொல்லிகளான ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியன்லேயும் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டெப்போவில் கண்டிப்பாக இருக்கும். இருக்குது, நான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்குது. 200 கிராம் பாக்கெட் வந்து 6 ரூபா சொல்லுவாங்க, சரிங்களா? அதில் ஒரு சில ஸ்கீம் படி கொடுக்குறவங்க ஃப்ரீயாக தருவாங்க. இப்போ வந்து காட்டன் ஸ்கீம், இது உங்களுக்கு நிலக்கடலை ஸ்கீம் அப்படிங்கிறப்ப அது ஃப்ரீயாக கூட தருவாங்க. இல்லை ஒரு சில ஸ்கீமில் வந்து 50% மானியத்தில், அதாவது 200 கிராம் பாக்கெட் வந்து 3 ரூபா, 6 ரூபாய்க்கு பதிலாக 3 ரூபா ரேட்டில் தருவாங்க. அதுவும் இருக்குங்க. இந்த கடைசி ஒரு ஐட்டம் நான் சொல்ல விட்டுட்டேன் பார்த்தீங்களா, மைக்ரோரைசாங்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான பொருள். அது வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ண முடிகிறது இல்லைங்கிறதுனால இந்த வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் எங்கே இருக்கோ அவங்களும் கேவிகேன்னு சொல்லக்கூடிய கேந்திரிய கிருஷி விஞ்ஞான் கேந்திரான்னு இருக்குது பார்த்தீங்களா, வேளாண் விஞ்ஞான் மையம், அவங்க தான் இது வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த பகுதியில் இருக்கவங்கள முன்னாடியே அதை போய் சொல்லிட்டீங்கன்னா அது வந்து திரவ நிலையிலையோ திட நிலையிலையோ கிடைக்கும், சரிங்களா? இந்த மூணோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கை உரங்கள்லேயே இருக்கக்கூடிய செலவு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பஞ்சகாவியாக இருக்கட்டும், ஒரு அளவுக்கு பஞ்சகாவியா அடிக்கலாம். ஏன்னா ஒரு லிட்டர் வந்து ஆவரேஜ் இப்போ நீங்களே தயார் பண்ணால் கூட 55 ரூபாயிலேருந்து 60 ரூபா வந்துடும் ஒரு லிட்ரு இன்றைக்கி இருக்க காசில். அது இன்னும் கூட தான் ஆகும். அப்படிங்கிறப்ப நீங்கள் கடையில் வாங்கினாலும் 90 ரூபா சொல்லுவாங்க மினிமம். அவ்வளோத்தை வாங்கி பயிரோட வாழ்நாள் ஃபுல்லாக செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்போ இந்த மாதிரி உயிர் உரங்கள் வந்து உங்களுக்கு நீண்ட நாள் பலன் கொடுக்கும், சரிங்களா? இதாங்க சார் உங்களோட கேள்விக்குள்ள வித்தியாசம், சரிங்களா? கண்டிப்பாக வந்து அந்த உரங்களும் தயார் பண்ணணும். நீங்கள் வந்து தொழு உரம் தயார் பண்ணுறது ரொம்ப முக்கியம். தொழு உரத்தை தயார் பண்ணுங்க. தொழு உரத்தை தயார் பண்ணுற அந்த லேயரில் ராக் பாஸ்பேட் வந்து போடுங்க, வேறு வழி இல்லைன்னா போடுங்க. ஆனால் ராக் பாஸ்பேட்டோட வேலையை செய்கிறது இந்த மைக்ரோரைசா கிடைச்சதுன்னா அதை வாங்கி உபயோகப்படுத்துங்க. நீங்கள் இந்த லேயர் போடும்போது தயவுசெய்து இந்த மைக்ரோரைசா கிடைச்சா அதை உபயோகப்படுத்துங்க. ஈயம் கரைசலை வந்து உபயோகப்படுத்துங்க சார். நீங்கள் வந்து கொஞ்சம் 20 லிட்டர் தயார் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கான்சன்ட்ரேட்டடுக்கு இதை வந்து அப்படியே எடுத்து தெளித்து விடுங்க ஒவ்வொரு லேயர்லையா. இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து 15-20 நாள் கழித்து நம்ம மண்வெட்டியில் ஒரு ஓரமாக இருந்து மாற்றி விடுவோம் தெரியுங்களா? அப்போவுமே நீங்கள் அதை பண்ணுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் போட்டதில் ஒரு விஷயத்தை நான் விட்டுட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விதை நேர்த்திங்கிறது கண்டிப்பாக நெல்லுக்கு முக்கியமாக பண்ணணும். சரிங்களா? நெல்லுக்கு பண்ணணும். ஏன் அப்படின்னா விதைகள்லாம் எந்த மாதிரி கண்டிஷனில் உருவாகி வருது, பேக் பண்ணி வருது, எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன மாதிரியான சூழ்நிலைகளில் எவ்வளோ நோய்களை தாங்கி வருது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ அந்த விதைகளை வந்து முறைப்படுத்தி நம்ம ஒரு இடத்துல நம்ம வளர்க்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. அதுவும் இந்த ஆடிப்பட்டத்தில் இவ்வளோ வறட்சியில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு தண்ணியை வச்சு நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். அதனால் இந்த பதிவை வந்து கண்டிப்பாக தயவு செய்து பயன்படுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.